இந்த உலகத்தின் நீளமான மலைத்தொடர்னு நாம இமயமலையை சொல்றோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளமானது இமயமலை. ஆனாலும் இதை விட நீளமானது தென் அமெரிக்கா கண்டத்துல இருக்கிற ஆண்டிஸ் மலைத்தொடர். இது கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர்கள் நீளமானது. இதுக்கு அடுத்த இடத்துல வட அமெரிக்காவில் இருக்கிற ராக்கி மலைத்தொடர் இருக்கு. இதோட நீளம் நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர். அதை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கிரேட் டிவைடிங் ரேஞ்ச் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளமானது. அதே மாதிரி அண்டார்டிகா கண்டத்துல இருக்கிற டிரான்ஸ் அண்டார்டிக் மலைத்தொடரோட நீளமும் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் தான். இதுக்கு அடுத்த இடத்துல, அதாவது அஞ்சாவது இடத்துல தான் இமயமலை இருக்கு. ஆனாலும் எதுக்காக இமயமலையை நாம பூமியின் நீளமான மலைத்தொடர்னு சொல்றோம்? ஆண்டிஸ் மலைத்தொடர், ராக்கி மலைத்தொடர், கிரேட் டிவைடிங் ரேஞ்ச் மலைத்தொடர் மற்றும் டிரான்ஸ் அண்டார்டிக் மலைத்தொடர் இது எல்லாமே முழு நீள மலைத்தொடர்களா இல்ல. இந்த மலைத்தொடர்களுக்கு நடுவுல நிறைய இடைவெளிகள் இருக்கு. ஆனா இமயமலை தொடர்ல மட்டும்தான் எந்த விதமான ஒரு இடைவெளியும் இல்லாம ஒரு முழு நீள மலைத்தொடரா இருக்கு. இதனாலதான் நாம இமயமலை தொடரை பூமியின் நீளமான மலைத்தொடர்னு சொல்றோம். இதே மாதிரி நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற நீளமான மலைத்தொடர் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சூரிய குடும்பத்துல இருக்கிற மலைத்தொடர்கள், அருவிகள், கடல்கள், ஆறுகள் இது மாதிரியான அமைப்புகள்ல எது பெருசுன்னு பட்டியலிட்டு ஒரு முழு நீள வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பாருங்க.